Sandilyanin Rajathilakam அத்தியாயம் முப்பது. குரு தட்சிணை. கங்கன் செல்வி ரங்கப்பதாகா தேவி கேட்ட வரத்தை காதில் வாங்கியதும் பல்லவ இளவல் பெருவியப்படைந்தான் என்றால் அதை கேட்கச் சொல்லிக் கொடுத்தவர் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் என்பதை அறிந்ததும் சொல்லொணா பிரமிப்பும் கோபமும் அவனை கவ்விக்கொள்ளவே சிறிது நேரம் அவன் பேசும் சக்தியை அறவே இழந்தான். பல்லவர்களின் பரம்பரை ஓவியன் தனக்கு மட்டுமே சொல்லிக் கொடுத்த பெரும் ரகசியத்தை பல்லவ வர்ண ஜானங்களைக் கண்டு உலகம் வியந்த வித்தையின் சூக்ஷ்மத்தை கேட்கும்படி ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் உபதேசித்திருப்பதை எண்ண எண்ண அவரை கொன்றுவிடலாமா என்ற ஆத்திரம் ஏற்பட்டது ராஜசிம்ம பல்லவனுக்கு. சில சின்னஞ்சிறு பழங்கள், மூலிகைகள், இலைகள், வேர்கள் இவற்றை சாறு கூட்டி சிருஷ்டிக்கப்படும் வர்ணம் காலாந்தத்துக்கும் இருக்கும் என்பது சாத்திரத்தில் கண்டது. ஆனாலும் அந்த கனிகள், இலைகள், வேர்கள் எவையவை அவற்றை பிழிந்தெடுத்து அரைத்து சேர்த்து மைகூட்டும் முறை எப்படி என்ற ரகசியங்கள் பல்லவ நாட்டு ஓவியர் பரம்பரைக்கு சொந்தமாயிருக்க அதை அறியும்படி ரங்கப்பதாகாதேவி ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் ஏவியதன் மர்மம் என்ன என்பதை அறிய முடியாததால் ஆத்திரத்தில் குழப்பமும் ஓரளவு ஏற்பட்டது ராஜசிம்ம பல்லவனுக்கு. அதனால் நின்ற நிலையில் சிறு சங்கடத்துடன் அசைந்தான் அவன். அவன் குழப்பம் சீற்றம் இரண்டையுமே அறியவே செய்தாள் ரங்கப்பதாகாதேவி. அவள் தோளை பிடித்திருந்த அவனது ஒரு கை அழுந்திய தினுசிலிருந்து அவன் உள்ளுக்குள் குமைந்த ஆத்திரமும் அவன் கால்கள் திடமாய் இல்லாமல் அப்படியும் இப்படியுமாய் திரும்பியதிலிருந்து அவன் அடைந்த குழப்பமும் தெள்ளென விளங்கியது அவள் சிந்தைக்கு. அந்த நிலையிலிருந்து அவனை மீட்க ரங்கப்பதாகா தேவி அவனுடன் சற்று நெருங்கினாள். அவள் பாதத்தின் கட்டை விரல் ஒன்று அவன் பாதம் ஒன்றை லேசாக தொட்டு தடவியது. அதன் விளைவாக அவளை நோக்கி திரும்பிய பல்லவ இளவல் அவள் பவள இதழ்களில் அரும்பிய புன்னகையை கவனித்தான். அந்த புன்னகை அவள் முகம் பூராவுக்கும் ஒரு பொலிவை கொடுத்திருந்தது. சாதாரணமாகவே மயக்கம் தரும் விழிகள் அந்த சமயத்தில் அதிக மயக்கத்தை தந்தன. அவள் தலை சற்றே நிமிர்ந்திருந்ததால் அந்த செவ்விய இதழ்கள் எதை எதையோ எதிர்பார்ப்பன போல் தெரிந்தது பல்லவ இளவலின் சீற்றத்தில் மிகுந்த விழிகளுக்கு.
ஆனால் அவன் சீற்றம் மெல்ல மெல்ல மந்தப்பட்டது. அவன் விழிகளில் சீற்றம் இருந்த இடத்தை துயரம் கைப்பற்றிக் கொண்டது. வேறு சந்தர்ப்பமாயிருந்தால், வேறு நிலையில் அவன் மனம் மட்டும் இருந்திருந்தால், அவன் கண்ணெதிரே அவள் தூக்கிய தலையின் விளைவாக பெரிதும் தெரிந்த அவள் உதடுகளின் சிரிப்புக்கும் பதில் எப்பொழுதோ கிடைத்திருக்கும், எப்படியோ கிடைத்திருக்கும். ஆனால் அவள் கேட்ட வரம் அவனை உலுக்கியிருந்ததால் அவன் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளவே இல்லை. அவள் தோளிலிருந்து ஒரு கையையும் எடுத்தான். பிறகு மெல்ல கூறினான், தேவி, கலை பயிலும் முறை இதுவல்ல என்று. ரங்கப்பதாகாதேவியின் கண்கள் அவன் கண்கள்தான் நன்றாக கலந்தன. அவற்றில் எந்தவித அச்சமோ கல்மிஷமோ இல்லை. அவள் கேள்வியும் திடமாக எழுந்தது, இந்த முறையில் தவறு என்ன என்று. ஆனால் பல்லவ நாட்டு ஓவியக் கலை பற்றி, அவற்றில் தீட்டப்படும் வர்ண ஜாலங்களைப் பற்றி நீயாக கேட்கவில்லை, வேறொருவர் தூண்டி கேட்கிறாய் என்று சுட்டிக்காட்டினான் ராஜசிம்மன். அதனால் என்ன தவறோ? பிறர் சொல்லி கேட்பது சுய ஊக்கத்தையோ வேட்கையையோ குறிக்காது. கலைக்கு சுய வேட்கை தேவை. சுய வேட்கை இல்லாமலா இத்தகைய கலை பொருள்களை நான் சிருஷ்டித்திருக்கிறேன் என்று அந்த அறை முழுவதையும் தனது கையால் ஒருமுறை சுட்டிக்காட்டிய ரங்கப்பதாகா தேவி, அதுவும் இந்த கோயிலை சுயவேட்கை இல்லாமல், ஊக்கம் இல்லாமல், உணர்ச்சி இல்லாமல் தயாரித்து விட முடியுமா என்று நெட்டிக் கோயிலையும் காட்டினாள். அவள் சொல்வது உண்மை என்பதை பல்லவ இளவல் உணர்ந்திருந்தாலும் உணராதது போல் கேட்டான். அப்படியானால் மேலும் சிற்ப சிருஷ்டிகளை என்னிடம் கற்கலாக வர்ணஜாலங்களைப் பற்றி ஏன் கேட்கிறாய் என்று ரங்கப்பதாகா தேவி உடனடியாக பதில் சொல்லவில்லை. சரேலென திரும்பி ஒய்யார நடை நடந்து கட்டிலுக்கு சென்று அதில் உட்கார்ந்து இரு கைகளையும் மடியில் பின்னி குவித்துக் கொண்டாள். அந்த நிலையில் அவனை ஏறிட்டு நோக்கி, இளவரசி, என்னை நன்றாக பாருங்கள் என்று மிக மிருதுவான குரலில் அழைத்தாள். ஆனால் பார்க்கவும் அஞ்சினான் அப்பணையிலும் உயர்ந்த தோளான். அவள் மோகன உருவத்தை பார்த்தால் தன் மனம் சுக்கு நூறாக வெடித்துவிடும் என்பது அவனுக்கு சந்தேகமறத் தெரிந்தது. இருப்பினும் அவள் அழைப்புக்கிணங்கி கண்களை அவள் மீது செலுத்தினான். அகண்ட கண்களும் திரண்ட மார்பும் குழிவிழும் செழிந்த கன்னங்களும் சிறுத்த எடையும் உட்கார்ந்திருந்த நிலையில் இணைந்து கிடந்த வாழைக்கால்களும் அவற்றின் கூடுதலால் மறைந்துவிட்ட இன்ப ஜாலமும் இளவலை கதிகலங்க அடித்தாலும் அவன் அந்த சக்தியிலிருந்து மீளவே பார்த்தான். உம், பார்த்தேன் என்று வீம்புக்கு உருமமும் செய்தான். பார்த்து என்ன கண்டீர்கள் என்று கேட்டாள் ரங்கப்பதாகாதேவி மெல்ல நகைத்து. உன் சேலை பச்சை வர்ணம், தலைப்பு மஞ்சள், கால்களில் செம்பஞ்சு குழம்பு, சிவந்த மருதாணி என்று சொல்லி பல்லவ இளவனும் நகைத்தான்.
நகைக்காதீர்கள், மேலும் சொல்லுங்கள். நகைகளில் சிவப்பு, நீலம், மஞ்சள், ஊதா இப்படி பல நிற கற்கள் என்ற பல்லவ இளவல் ரங்கப்பதாகா தேவி அவன் வர்ணனையை கேட்டதும் மீண்டும் நகைத்தாள். இப்பொழுது புரிகிறதா உங்களுக்கு என்று வினவினாள். ஏது? விதவித வண்ணங்களை பெண்கள் விரும்புகிறார்கள் என்பது. ஆடை ஆபரணங்களை சொல்கிறாயா? ஆம், அது சகஜம்தானே. இப்படி பல பல வர்ணங்களில் ஆடை ஆபரணங்களை நீங்கள் அணிவீர்களா? சேச்சே, ஆண்மகன் எப்படி அணிவான் பல வர்ண ஆடைகளை? இதை கேட்ட ரங்கப்பதாக தேவி கட்டிலை விட்டு இறங்கி அவனை நோக்கி நடந்து வந்தாள். அவன் இருந்த இடத்திற்கும் கட்டிலுக்கும் நாலைந்து அடிகள் தான் இருக்கும் என்றாலும் அந்த நாலைந்து அடிகளை அவள் நடந்து வந்ததில் கூட பல பல உய்யாரங்கள் உதிர்ந்தன. அவள் அசைவுகளில் காமன் கணைகள் நாற்புறமும் சிதறின. அவன் அருகில் வந்ததும் அவள் மீண்டும் அவனை ஏறெடுத்து நோக்கினாள். பல்லவர் குலத் தோன்றலே, இப்பொழுது புரிகிறதா? பெண்களுக்கு அலங்காரம் உயிர் நாடி. ஆகவே வர்ணங்களை அவள் அவர்கள் விரும்பும் அளவுக்கு ஆண்கள் விரும்புவதில்லை. எங்கள் உள் உணர்விலேயே ஆயிரம் வானவில்கள் உண்டு. ஆகையால் வர்ணஜாலங்களின் சூக்ஷ்மத்தை அறிய நான் விரும்புவதில் என்ன விந்தை? அதுவும் பல்லவ ராஜசிற்பியான உங்களிடம் நான் சிற்பமும் சிற்பத்துக்கு அழகு கூட்டும் வர்ணமும் கற்க இஷ்டப்பட்டால் அது பிறர் சொல்லிக் கொடுத்துதான் எனக்கு தெரிய வேண்டும் என்பதும் இல்லை. ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் என் உள்ள கருத்தை அறிந்தே எனக்கு யோஜனை சொன்னார் என்றாள் ரங்கப்பதாகாதேவி. அவள் சமீபம் பெரும் வேதனையை அளித்தது அவனுக்கு. அவள் துணிவுடன் உராய்ந்த அவள் சேலை பகுதி உன்மத்தை அளித்தது. அந்த நிலையில் அவள் மேலும் சொன்னாள், பல்லவ இளவரசே, எனக்கு நினைவு தெரிந்த நாளாய் இரண்டு விஷயங்களை எங்கள் நாட்டில் பிறர் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். ஆச்சாரிய தண்டி மகாகவியின் கவிதா ஞானம், பல்லவ இளவரசரின் சிற்ப சிருஷ்டி பெருமை, இவை இரண்டும் மற்ற நாடுகளைப் போலவே எங்கள் நாட்டிலும் பிரசித்தி பெற்றிருந்தன. பெரிய வித்வ சதசுகளில் இவற்றை பற்றி பேசாதவர்களே கிடையாது. எனது தந்தை கூட இதை பற்றி அடிக்கடி பேசுவார். மற்றவர்களால் செய்யப்பட்ட உங்கள் நாட்டு பிரதிமைகள் எங்கள் நாட்டில் விற்பனைக்கு வந்தால், உம், இது என்ன பிரமாதம், பல்லவ இளவலின் கைத்திறனை பார்க்க வேண்டுமே என்று கூறுவார்கள். சிறு வயது முதலே சின்னஞ்சிறு பொம்மைகளை நீங்கள் சிருஷ்டித்திருப்பீர்களாம். இப்பொழுது தங்களுக்கு நிகரே உலகில் இல்லையாம். நீங்கள் தீட்டிய ஓவியங்கள் நீர்பட்டாலும் எண்ணெய் ஊற்றி வழித்தாலும் போவதில்லையாம். இப்படியெல்லாம் கேள்விப்பட்டேன். சிற்பக்கலை ஓவியக்கலை பயின்றேன். ஆகையால் உங்களை பார்க்க ஆசை கொண்டேன். முடிந்தால் உங்களிடம் கலை பயிலவும் ஆசைப்பட்டேன். அந்த ஆசையைத்தான் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரும் வலியுறுத்தினார்.
இங்கு அவள் பேச்சை சற்று நிறுத்தினாள். அவள் சொற்களை கேட்டு, சொற்களில் தொனித்த உணர்ச்சிகளை கேட்டு பிரமித்து நின்றான் பல்லவ இளவல். பிறகு அவன் கைகள் இரண்டும் அவள் இடையில் பதிந்தன. தேவி, உன் சிற்பக்கலை உணர்ச்சியோ நீ கேட்ட வரமோ சாளுக்கிய போர் மந்திரியின் தூண்டுதலால் வரவில்லை. ஆனாலும் அவர் உன்னை தன் சதுரங்க காயாக நகர்த்த முயலுகிறார். உன்னை என்ன, என்னையும் மைவிழியையும் எல்லோரையுமே நகர்த்த இஷ்டப்படுகிறார். அதை மறந்து விடுவோம். நீயாகத்தான் கேட்கிறாய் என்று வைத்துக் கொண்டாலும் வர்ணங்களின் ரகசியத்தை நான் உனக்கு போதிக்க முடியாது என்று கூறினான். அவன் இடையில் அழுந்திய கை மேலும் அழுந்த. ஏன்? இதை கேட்ட ரங்கப்பதாக தேவி அவனை நன்றாக நெருங்கினாள். வாழ்க்கையில் ஒருவருக்கு தவிர வேறு யாருக்கும் அந்த ரகசியத்தை சொல்லுவதில்லை. எனது குருநாதருக்கு நான் சத்தியம் கொடுத்திருக்கிறேன். அந்த ஒருவர் யார்? யார் என்பதில் நிபந்தனைகள் இருக்கின்றன. என்ன நிபந்தனைகள்? வர்ண ரகசியம் கற்க விரும்புவன் சிற்பியாய் இருக்க வேண்டும், ஓவியனாகவும் இருக்க வேண்டும். அப்படி நான் இல்லையா? இருக்கிறாய், ஆனால் அது மட்டும் போதாது. வேறு என்ன? நான் உயிருக்கு உயிராக நேசிக்கக்கூடியவராய் இருக்க வேண்டும். இந்த நிபந்தனையை கேட்டதும் தலை குனிந்தாள் ரங்கப்பதாகா தேவி. நீங்கள் கெட்டிக்காரர் என்றாள். நாணம் ஊடுருவி ஒலிக்க. தவறாக நினைக்காதே தேவி என்ற இளவரசனை இடையில் மடக்கிய தேவி, இல்லை இல்லை, சரியாகத்தான் உணர்கிறேன் என்ற தேவி பூமியை நோக்கி புன்முறுவல் காட்டினாள். தேவி, உம், என் குருநாதர் சொன்னதைத்தான் சொன்னேன், புரிகிறது. வர்ணம் குழைக்கும் ரகசியம் யாருக்கும் தெரியக்கூடாது என்றார். ஆமாம், உன்னை அந்தரங்கமாக நேசித்து நீ என்னை ஆணைக்கு கட்டுப்படுவது போல் உன் ஆணைக்கு கட்டுப்படுவோருக்கு மட்டுமே உன் ரகசியம் தெரியட்டும் என்றார். இப்படி இருக்க காலமுள்ளளவும் இருக்கும் வர்ணஜாலங்களைப் பற்றி உனக்கு எப்படி சொல்லிக் கொடுக்க முடியும்? இதை அவன் கேட்ட பின்பு வேறு கேள்விகள் அவள் கேட்கவில்லை. ஒன்று மட்டும் சொன்னாள். நான் பதில் கேள்விகள் கேட்பதில் சங்கடம் இருக்கிறது, ஆனால் ஒன்று செய்ய முடியும். இளவரசன் கைகள் அவள் இடைகளுக்கு பின்னால் சென்றன. என்ன தேவி அது? குரு தட்சிணை கொடுக்க முடியும் என்றாள் ரங்கப்பதாகா தேவி. என்ன தட்சிணை அது என்றான் பல்லவன். கங்கன் மகள் தனது கமல முகத்தை தூக்கி அவன் விழிகளுடன் தன் விழிகளை கலந்தாள். தட்சிணை என்ன என்பது புரிந்துவிட்டது பல்லவ இளவலுக்கு.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.